புரட்சி தலைவியின் புது வடிவாய் புதுமை படைக்க வரும் தலைவியம்மா. வீரமங்கை வேலுநாச்சி ராணி போலவே வெற்றி கோடி நாட்ட வந்த வீரத்தாயம்மா. கட்சிதனை
Thevar Jayanthi மற்றும் குரு பூஜையை முன்னிட்டு Pasumpon பயணம் மேற்கொண்டிருக்கும் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு வழி நெடுகிலும் தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு கொடுத்து வருகிறார்கள். தற்போது Pasumpon நோக்கி பயணம் மேற்கொண்டிருக்கிறார் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள். இந்த பயணம் தொடர்பான கூடுதல் தகவல்களை களத்திலிருந்து வழங்குகிறார் செய்தியாளர் சல்மான். சல்மான், தற்போது புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு வழி நெடுகிலும் உற்சாகமான வரவேற்பு கொடுக்கப்பட்டு வருகிறது. தற்போது புரட்சித்தாய் சின்னம்மா சரியாக எந்த பகுதியில் இருக்காங்க? வரவேற்பு குறித்த கூடுதல் விவரங்கள் என்ன?
தேசியமும் தெய்வீகமும் தனது இரண்டு கண்களாக பாவித்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனாருடைய நூத்தி பதினெட்டாவது பிறந்த நாள் விழா மற்றும் அறுபத்தி மூன்றாவது ஆண்டு guru poojai விழாவினை முன்னிட்டு தொடர்ந்து மதுரை அழகர் கோவில் சாலை பகுதியில் இருக்கக்கூடிய விடுதியிலிருந்து புறப்பட்ட புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் மதுரை கோரிப்பாளையம் பகுதியில் உள்ள பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனாருடைய சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்த பின்பாக மதுரை தெப்பக்குளம் பகுதியில் உள்ள மாமன்னர் மருது பாண்டியர்கள் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனாருடைய நினைவாலயத்திற்கு செல்லும் வழியிலாக சிவகங்கை மாவட்டம் கழுகர்கடை பகுதியில் ஏராளமான தொண்டர்கள் பொதுமக்கள் உற்சாகமான வரவேற்பு அளித்தார்கள். அதனைத் தொடர்ந்தாக திருப்புவனம் பைபாஸ் சாலை பகுதியிலும் அதனை அடுத்தாக வன்னிக்கோட்டை கிராமத்தில் இருக்கக்கூடிய ஏராளமான பொதுமக்களும் அந்த பகுதியில் கூடியிருந்த பெண்களும் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு உற்சாகமான வரவேற்பு அளித்தார்கள். கழுகர்கடை பகுதியில் அந்த சாலையோரம் இருந்த சிறுபான்மை இஸ்லாமிய சமூகத்தைச் சேர்ந்த ஒரு குடும்பத்தினர் நேரடியாக வந்து AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு சால்வை வழங்கி அவர்கள் உற்சாகமான வரவேற்பு அளிக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிந்தது. AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தேவர் திருமகனார் எப்படி சாதி மதத்திற்கு அப்பாற்பட்டு அனைத்து மக்களுக்குமான தேசிய தலைவராக இருந்தாரோ அதே போன்று புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் இருக்கிறார் என்பதை நிரூபிக்கும் வகையில்தான் ஒவ்வொரு பகுதியிலுமே ஏராளமான இஸ்லாமியர்களும் கூட உற்சாகமான வரவேற்பு அளித்து வருகிறார்கள். வழிநெடுகிலும் கூடிய ஏராளமான AIADMK தொண்டர்கள், பொதுமக்கள், கிராமத்தினர், பெண்கள், எளிய தொழிலாளர்கள் என ஒவ்வொரு சமூக ஒவ்வொரு பகுதியிலும் கூடி நின்று உற்சாகமான வரவேற்பு அளிக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. குறிப்பாக கழுகர் கடை, அதனைத் தொடர்ந்தாக திருப்புவனம் பைபாஸ் சாலை, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏராளமான இளைஞர்கள் புரட்சி தாய் சின்னம்மா அவர்களுக்கு மாலை கொடுத்து உற்சாகமான வரவேற்பு அளித்தார்கள். அதனைத் தொடர்ந்தாக கழுகர்கடை பகுதியை தொடர்ந்து வன்னிக்கோட்டை பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ஏராளமான கிராம மக்களும் வந்து புரட்சி தாய் சின்னம்மா அவர்களிடம் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய குறைகளை எடுத்து சொன்னார்கள். திமுக ஆட்சியில் தங்கள் பகுதிக்கு எந்த திட்டங்களும் நிறைவேற்றவில்லை, அடிப்படை வசதிகள் கூட இல்லை என புரட்சி தாய் சின்னம்மா நீங்கள் ஆட்சிக்கு வாருங்கள், அம்மாவின் ஆட்சியை மீண்டும் உருவாக்கி தாருங்கள் என புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களிடம் கோரிக்கை விடுத்தார்கள். நிச்சயமாக நிச்சயம் அம்மாவின் ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அமையும் என அவர்களுக்கு AIADMK பொதுச் செயலர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் நம்பிக்கை அளித்து வந்து கொண்டு Pasumpon நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். செல்லும் இடங்களிலெல்லாம் AIADMK தொண்டர்கள் உற்சாகமான வரவேற்பு அளித்து வருகிறார்கள். அதே போன்று வன்னிக்கோட்டை பகுதியில் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் வருவதை பார்த்த கிராம மக்கள், அவர்கள் பெண்கள் குதித்து தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்கள். ஏனென்றால் எங்களுக்கான தலைவி வருகிறார், அம்மாவின் மறு உருவமாக புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் வருகை தருகிறார், ஏழை எளிய மக்களுக்கான பெண்களுக்கான திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய தலைவராக புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனாரை வணங்குவதற்காக, அவர்களுக்கு மரியாதை செலுத்துவதற்காக செல்கிறார். அவரை வரவேற்க செல் வரவேற்பு அளிப்பது எங்களுடைய கடமைகளில் ஒன்றாக நினைத்து ஒவ்வொரு பகுதிகளிலும் கூடி நின்று உற்சாகமான வரவேற்பு அளிக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிந்தது. ஒவ்வொரு பெண்கள் மத்தியிலும் அவர்களுடைய கண்களை பார்த்தாலே தெரிந்தது அப்படி ஒரு மகிழ்ச்சி. புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுடைய முகத்தை பார்த்து புன்னகையோடு புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் வரவேற்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கும்போது ஒவ்வொரு தொண்டர்களும் பெண்கள் மத்தியிலும் அவ்வளவு பெரிய உற்சாகம் கண்களில் தெரிகிறது. அவர்கள் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களை பார்த்தவுடன் கையை காண்பித்து அந்த பகுதியில் உற்சாகமாக குதித்து தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறார்கள். அதிலும் அதிலும் அந்த பெண்களுடைய ஒவ்வொருவருடைய முகத்திலும் மிகுந்த மகிழ்ச்சியோடு AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களை வரவேற்கிறார்கள். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய குழந்தைகள், இளைஞர்கள் என வாகனத்தை ஒட்டி புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுடைய வாகனத்தை ஒட்டி ஓடி வந்து அவர்களுக்கு வரவேற்பு அளிக்கிறார்கள். இப்படியாக செல்லும் இடங்களில் எல்லாம் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு உற்சாகமான வரவேற்பு அளித்து வரக்கூடிய நிலையில் ஒவ்வொரு பகுதிகளிலும் வரக்கூடிய சிறுவர்களுக்கும் அதே போன்று பெண்களுக்கும் AIADMK பொதுச் செயலர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் இனிப்புகளை வழங்கி தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வருகிறார்.
அருமை தாயம்மா எங்கள் அன்பு தாயம்மா, அருமை தாயம்மா எங்கள் அன்பு தாயம்மா, அருமை தாயம்மா எங்கள் அன்பு தாயம்மா.
தற்போது சிவகங்கை மாவட்டம் வில்லியாரேந்தல் பகுதிக்கு AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் வருகை புரிந்திருக்கிறார். அப்பகுதியில் இளைஞர்கள் அவருக்கு உற்சாகமாக வரவேற்பு கொடுக்கக்கூடிய காட்சிகளைத்தான் தற்போது நாம் நேரலையாக பார்த்து வருகிறோம். செல்லும் இடமெல்லாம் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு உற்சாக வரவேற்பு கொடுக்கப்பட்டு வருகிறது. தற்போது பெண்கள் அவருக்கு உற்சாகமாக கையசைத்து வரவேற்பு கொடுக்கிறார்கள்.
Pasumpon Muthuramalinga Thevar திருமகனாரின் நூற்று பதினெட்டாவது ஜெயந்தி மற்றும் அறுபத்தி மூன்றாவது குருபூஜை விழாவில் பங்கேற்பதற்காக Pasumpon நோக்கி பயணம் மேற்கொண்டிருக்கிறார் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள். தற்போது தொடர்பான கூடுதல் தகவல்களை களத்திலிருந்து வழங்குகிறார் செய்தியாளர் சல்மான். சல்மான், தற்போது புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் வில்லியரேந்தல் பகுதிக்கு வருகை புரிந்திருக்கிறார். அவருக்கு உற்சாகமான வரவேற்பு கொடுக்கப்பட்டு வருகிறது. தொடர்பான கூடுதல் விவரங்கள் என்ன?
பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனாருடைய திருவுரு திருவா நினைவாலயம் அமைந்திருக்கக்கூடிய பகுதிக்கு புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் மதுரையிலிருந்து புறப்பட்டு சென்று கொண்டிருக்கிறார். கோரிப்பாளையம் தேவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய பின்பாக தெப்பக்குளம் பகுதியில் இருக்கக்கூடிய மருதுபாண்டியர்கள் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய பின்பாக வள்ளி நெடுகிலும் சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கழுகர் கடை, அதே போன்று திருப்புவனம் பைபாஸ் சாலை உள்ளிட்ட பகுதிகளிலும், அதே போன்று வன்னிக்கோட்டை உள்ளிட்ட பகுதிகளிலும் ஏராளமான தொண்டர்களும் பெண்களும் உற்சாகமான வரவேற்பு அளித்த நிலையில் வில்லி சிவகங்கை மாவட்டம் வில்லியாரேந்தல் பகுதியில், அதாவது Pasumpon செல்லக்கூடிய ராமேஸ்வரம் பைபாஸ் சாலையில் அமைந்திருக்கக்கூடிய அந்த வில்லியாரேந்தல் கிராம பகுதியில் இருக்கக்கூடிய ஏராளமான இளைஞர்களும் பெண்களும் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு பூக்களை தூவி உற்சாகமான வரவேற்பு அளித்தார்கள். அதே போன்று அந்த பகுதியில் இருந்த இளைஞர்கள் கைகளில் மாலைகளை கொடுத்து புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு வரவேற்பு அளித்ததை தொடர்ந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏராளமான பெண்கள் மற்றும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வயல்வெளிகளில் வேலை பார்த்து வரக்கூடிய பெண் தொழிலாளர்களும் அந்த பகுதிக்கு வந்து புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு கலச மரியாதையை செலுத்தி அவர்களுக்கு உற்சாகமான வரவேற்பு அளித்தார்கள். இப்படியாக அந்த பகுதி சிவகங்கை மாவட்டத்திலுடைய எல்கை பகுதியாக இருக்கக்கூடிய திருப்புவனம் பகுதியில் செல்லக்கூடிய ஒவ்வொரு பகுதியில் உள்ள கிராம மக்களும் சாலையோரங்களில் நின்று AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு உற்சாகமான வரவேற்பு அளிக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. ஏனென்றால் Pasumpon முத்துராமலிங்க தேவர் திருமகனாருடைய திரு நினைவாலயத்துக்கு ஒவ்வொரு ஆண்டும் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் மரியாதை செலுத்தி வரக்கூடிய ஒரு சூழலில் இந்த ஆண்டும் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தேவர் திருமகனாருடைய நினைவாலயத்திற்கு நேரடியாக செல்லும் பொழுது ஒவ்வொரு பகுதிகளிலுமே, அதாவது மதுரை மாவட்டம் தொடங்கி சிவகங்கை மாவட்டம் வரைக்குமாக தற்போது அவர்கள் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் வில்லியாரேந்தல் பகுதி கிராமத்தை கடந்திருக்கக்கூடிய நிலையில் அந்த பகுதி முழுவதிலுமே வழிநெடுகிலும் ஏராளமான தொண்டர்களும் பெண்களும் உற்சாகமான வரவேற்பு அளிக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. ஏனென்றால் தெய்வீக திருமகனார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனாருடைய அந்த கொள்கைகளை பின்பற்றி, அதே போன்று அம்மாவினுடைய கொள்கைகளை முழுமையாக பின்பற்றி அவர்களுக்கான ஏழை எளிய மக்களுக்கான ஆட்சியை உருவாக்கி கொடுக்க போகிறார். பெண்களுக்கான ஆட்சியை AIADMK பொதுச்செயலர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உருவாக்கி கொடுக்க போகிறார் என்ற நம்பிக்கையோடு ஒவ்வொரு தொண்டர்களும் பெண்களும் ஒவ்வொரு பகுதியிலும் கூடி நின்று உற்சாகமான வரவேற்பு அளித்து வருகிறார்கள். ஏழை எளிய மக்கள், இளைஞர்கள் அதிக அளவிற்கு திரண்டு புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு வரவேற்பு அளிக்கக்கூடிய காட்சிகளை நாம் வழி வழிநெடுகிலும் பார்க்க முடிகிறது.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி சல்மான். தொடர்ந்து இணைப்பிலே இருங்க.
எங்கள் புரட்சி தாயம்மா, பெருமை காத்து பெருமை சேர்க்கும் அருமை தாயம்மா, எங்கள் அன்பு தாயம்மா.
வர்றேம்மா.